நாங்கள் எப்பவுமே சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தலைமுறை விவசாயிகள் கடைசி தலைமுறை விவசாயிகளாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு விவசாயம் எப்படி பண்ணணுன்னே தெரியாது. ஏன்னா யாரும் விவசாயத்தில் இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, அடுத்த தலைமுறை தயவுசெய்து வெளியில் போயிருங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போய் மாதம் ஒரு 15,000 20,000 சம்பாரித்து நிம்மதியாக இருந்து இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இந்த ஊர் பக்கமே வந்துடாதீங்க, திருவிழா கூப்பிட்றோம், அப்போ மட்டும் 2 நாளைக்கு வந்து இருந்துட்டு ஓடிடுங்க அப்படிங்கிறாங்க. அதான உண்மை. நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது, தயவுசெய்து உங்களுடைய அடுத்த தலைமுறையினரை விவசாயத்தை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடாதீங்க. ஏன்னா நீங்களாம் விவசாயம் பண்ணால் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சாப்பாடு தான், நீங்கள் வந்து உற்பத்தி கொடுக்குற பண்ண சாப்பாடு தான் இந்த உலகத்தில் ஜீவராசிகள், மனிதராக இருந்தாலும் மிருகமாக இருந்தாலும் ஆடு மாடு கோழி குருவி எல்லாத்துக்கும் உணவு தான். அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய இடம் வந்து வேளாண் வணிக மேம்பாட்டு இயக்ககம். இந்த வேளாண் வணிக மேம்பாட்டு இயக்ககம் வந்து தொடங்கப்பட்டது 2007. இது எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு கட்டத்தில் அவங்களும் வந்து ஒரு தொழில் முனைவராக ஆகணும். அவங்களுடைய என்ன வந்து அவங்களுடைய விவசாயம் பண்ணி வரக்கூடிய பொருட்கள் இருக்கோ அதை வந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக செஞ்சு அதை அதிகமான லாபம் அவங்க பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தொடங்கப்பட்ட ஒரு இயக்ககம் தான் இந்த வேளாண் வணிக மேம்பாட்டு இயக்ககம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த வேளாண் வணிக மேம்பாட்டு இயக்கத்தில் தொழில்நுட்ப வணிக காப்பகம் அப்படின்னு ஒன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது மத்திய அரசாங்கத்துடைய நிதி உதவியுடன் தொடங்கி 2011 செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது என்ன அந்த தொழில்நுட்ப வணிக காப்பகத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனிநபர் அல்லது ஒரு தொழில் முனைவோர் ஒரு ஐடியாவோடு வர்றார். நாங்கள் வந்து வேளாண் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஐடியாவோடு வராரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த சூரிய உலர்த்தி, சோலார் டன்னல் ட்ரையர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இப்போ ஒருத்தர் வராரு, சார் நான் சூரிய உலர்த்தி வந்து நான் செய்யணுன்னு ஒரு பிளானில் இருக்கிறேன் அப்படின்னா அவர் ஒரு டிசைன் போட்டு கொண்டு வருவார். இப்போ அந்த டிசைன் போட்டு வந்து கொண்டு வரும்போது அந்த டிசைனை வந்து அவர் சரி வர போட்டிருக்காராம், இல்லை அந்த டிசைனில் வந்து அந்த சூரிய உலர்த்தி அவர் செய்யும்போது அது சரியாக வருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து அது சரியாக வரும் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு சந்தையில் என்ன மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ எந்த ஒரு பொருள் செய்கிறது ஒன்றும் பெருசு இல்லை, அது எங்கேயாவது கொண்டு போய் சந்தைப்படுத்தணும்ல, விற்கணும்ல. விற்கலன்னா அப்புறம் அந்த பொருளை செய்ய வேண்டியதே இல்லைல்ல. அதனால் அந்த பொருளை செய்தால் அதுக்கு என்ன சந்தை வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்குண்டான வழிகாட்டுதல் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம அந்த ஐடியாவை வந்து ஒரு ப்ராடக்டாக செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறோம். ஒன்று, அதை ஒரு ப்ராடக்ட்னா என்ன, ஒரு ப்ரோட்டோடைப். இப்போ அந்த சூரிய உலர்த்தி அப்படிங்கிறது அது தேங்காய் கொப்பரை காய வைக்கிறது, மிளகா, நீங்கள் எதை வேணாலும் காய வைக்கலாம். அதில் ஈவன் வந்து மீனை கூட காய வைக்கலாம், கருவாடாக்கிறதுக்கு இல்லையா, எதை வேணாலும் காய வைக்கலாம். அப்புறம் முருங்கை இலை, எது வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம தக்காளி இருக்குல்ல, இப்போ நம்ம தக்காளி வந்து பார்த்திங்கன்னா விலை வீழ்ச்சி அடையும் பொழுது அதை என்ன பண்ணலான்னா சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதில் காய வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கு வந்து ஏற்றுமதி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி தக்காளியை வந்து கட் பண்ணி காய வச்சு பண்ணும்போது, அதே மாதிரி தக்காளியை பவுடராக பண்ணி பண்ணும்போதும் ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்போ வந்து தக்காளி விலை வந்து வீழ்ச்சி அடையுதோ அப்போ நம்ம அதை பண்ணணும். தக்காளிக்கு நல்ல விலை கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், தக்காளியவே விற்றுக்கணும். இப்போது உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், தக்காளி வந்து ஒரு கட்டத்தில் சந்தையில் 200 ரூபா வரைக்கும் விற்றுது இல்லையா ஒரு கிலோ. இப்போ அன்றைக்கி வந்து விவசாயிகள் வந்து என்னங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 80 ரூபாலேருந்து 90 ரூபா வரைக்கும் கிடச்சிருக்கும் கிலோவுக்கு. அதுக்கு மேலே இடைத்தரகர்கள் தான் வாங்கியிருப்பாங்க இந்த 200 ரூபாங்கிறது. 200 ரூபான்றது நாங்கள் ஒரு கிலோ கட்டுற பணமாக இருக்கும். விவசாயிகளுக்கு வந்து ஒரு 80 ரூபா கிடச்சிருக்கலாம் அப்போது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கூடை வந்து 110 ரூபா 200 ரூபா ஒரு கூடை. அதாவது ஒரு கூடைங்கிறது ஒரு 11 கிலோ 12 கிலோ கூடை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி விலை என்றைக்கு வீழ்ச்சி அடையுதோ அதை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதோட நோக்கமே. அதுதான். அப்போ தான் வந்து விவசாயிகள் வந்து அவங்களுக்கு லாபகரமாக இருக்குமே தவிர, நல்ல விலை கிடைக்கும் போது அதுக்கு உண்டான பொருளாகவே விற்றுட்டு போயிடலாம். எப்போ வந்து விலை கிடைக்கவில்லையோ அப்போ வந்து என்ன பண்ணணும், அதை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக பண்ணி மாற்றணும். அதுக்கு உண்டான அந்த ப்ராசஸிங் டெக்னாலஜி தேவைப்படுது. அந்த ப்ராசஸிங் டெக்னாலஜி எங்கே கிடைக்கும்? இந்த மாதிரி தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் உணவு பதன்படுத்தல் துறைன்னு ஒன்று இருக்குது. போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி சென்டர்னு சொல்கிறது. அந்த துறையில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள் வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை வராமல் அதை பேக் பண்ணி ஒரு 3 மாத காலம் 6 மாத காலம் கெடாமல் வைப்பதற்குண்டான தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு சொல்லுவாங்க எப்படின்னு. இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் தேவைப்படுது. புரியுதுங்களா?
இப்போ எந்த ஒரு பொருளும் இப்போ நம்ம மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்லேயே எங்கே வாங்கினாலும் என்ன பார்க்குறோம், அதற்கு தரம் இருக்கா, அது தரச்சான்றிதழ் இருக்கான்னு பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கி வந்து நிறைய மக்கள் மத்தியில் நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. எந்த அவேர்னஸ் வந்துருச்சு? நம்ம செய்யக்கூடிய, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பண்டங்கள் வந்து நல்லா தரமான பொருளாக, அதுக்கு டெஸ்டிங் பண்ணியிருக்கிறாங்களா? அதனால தான் இந்த FSSI அப்படின்னு சொல்லி ஒன்று வந்துச்சு, FSSI licence. So அதில் வந்து தரச்சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்டை எப்படி பேக் பண்ண போகிறோம், அது எந்த விதமான பேக் பண்ணால் அது வந்து எவ்வளவு காலம் கெடாமல் இருக்கும். இப்போ ஒரு ஐயா சொன்னார், நான் செஞ்சிட்டேங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா கட்டி ஆயிடுச்சு. இப்போ எங்களுடைய தொழில் முனைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரியாணி செய்யக்கூடிய மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி அந்த பேஸ்ட்டை பேக்கெட்டில் போட்டு பேக்கெட் போட்டு எக்ஸ்போர்ட் ஆகுது. கிட்டத்தட்ட 6 மாத காலம் அது கெடாமல் இருக்குது. அந்த பேஸ்ட்டு எப்போ வேணாலும் வந்து அந்த பேஸ்ட் எடுத்து அவங்க பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு மீன் குழம்பு வைக்கணுமா, ஒரு சிக்கன் கிரேவி வைக்கணுமா, அந்த கிரேவி ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி கிரேவி வச்சுருக்காங்க. அந்த பேஸ்ட் எடுத்து அவங்க மசாலா போட்டு பண்ணிக்கிற அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வந்துருச்சு. அதை தான் அந்த பேக்கேஜிங்னு சொல்கிறோம். அந்த பேக்கேஜிங்கில் புதிய தொழில்நுட்பங்கள் வந்து விட்டது. அந்த தொழில்நுட்பங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு வந்து அந்த லாஸ் இல்லாமல் நம்ம வந்து அந்த ப்ராடக்டை நல்ல விதமாக கொண்டு போய் மார்க்கெட்டில் சேர்க்க முடியும். அதனால தான் நான் என்ன எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த புதிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன வந்திருக்குங்கிறத பாருங்கள் முதல்ல. அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் வழிகாட்டுதலுக்கு தேவையான துறைகளை நீங்கள் அணுக வேண்டும். இப்போ தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொன்ன மாதிரி உணவு பதன்படுத்தல் துறை அப்படின்னு தனித்துறையே இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு ஃபுட் டெஸ்டிங் லேப் வச்சுருக்காங்க. அந்த லேபில் நீங்கள் செய்யக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எதை கொடுத்தாலும், ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எதை கொடுத்தாலும் டெஸ்ட் பண்ணி 2 விதமான சர்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று வந்து அந்த உணவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, அந்த பொருள் எத்தனை நாள் வந்து ஒரு ஷெல்ஃபில் வச்சிங்கன்னா கெடாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சான்றிதழ் அவங்க கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஷெல்ஃப் லைஃப்னு சொல்கிறோம். ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னா ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணியாச்சு, அதை கொண்டு போய் ஒரு கடையில் ஒரு ஷெல்ஃபில் வைக்கிறோம் இல்லையா, விற்கிறதுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எதாக இருந்தாலும் எத்தனை நாள் அந்த பொருள் வந்து கெடாமல் இருக்கும். ஒரு சில பொருள் பார்த்திங்கன்னா 3 மாதம் கெடாது. அந்த பேக்கெட்லேயே போட்டிருப்பாங்க தயாரிப்பு தேதி இல்லையா, டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங்னு ஒரு டேட் போட்டிருப்பாங்க. இன்னொன்று வந்து முதல்ல வந்து எக்ஸ்பைரி டேட்னு வந்துச்சு. இப்போ எக்ஸ்பைரி டேட்னு யாருமே போடுறதில்ல. அதுக்கு பதிலாக best before 3 months, best before 6 மந்த்ஸ்னு போடுறாங்க. அதனால் அது இத்தனை மாதம் கெடாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை பண்ணால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மதிப்பு கூட்டு நிறைய பேக்கேஜிங்கில் நிறைய டெக்னாலஜி வந்துருது, நியூ பேக்கேஜிங். இப்போ நான் சொல்கிறது இந்த மசாலா கிரேவி வந்து பேக் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க இல்லைங்களா. இப்போது வீட்டில் வரக்கூடிய பெட்டு டாக் இருக்கு இல்லைங்களா, டாக்ஸுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பேக்கேஜிங்கில் நிறைய உணவு வந்துருச்சு. இப்போ பெட் ஷாப்புன்னே தனியாக இருக்குது. யாராவது ஒருத்தங்க அந்த பெட் ஷாப்புன்னு இருக்கக்கூடிய கடைக்குள்ளே போய் பாருங்கள், எத்தனை விதமான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து பெட்ஸுக்கு வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாம் சின்ன சின்ன பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்கிறாங்க. Fish gravy, chicken gravy, mutton கிரேவின்னு வச்சுருக்காங்க. அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்கள் அதுக்கு போட்டிங்கன்னா சாப்பிட்றோம், கிரேவி ரெடியாக இருக்குது. அதை தான் வந்து லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி பேக்கேஜிங்கில். இப்போ இதைத்தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, மதிப்பூட்டப்பட்ட பொருளாக பண்ணி அதை நல்ல விதமான பேக்கிங் பண்ணோம்னா அது நீண்ட காலம் கெடாமல் இருக்கும். இப்போ தக்காளி வந்து உதாரணத்துக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து ஒரு 25 ரூபா 30 ரூபான்னு வச்சுக்குவோம். அதை சந்தை, அதாவது ஃபார்ம் கேட் ப்ரைஸ், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7 ரூபா 8 ரூபா தான் இருக்கும் ஒரு கிலோ. அது அங்கே விற்கிறது வந்து 30 ரூபா இருக்கும். ஆனால் ஃபார்மர்கிட்ட எடுக்கிறது 6 ரூபா 7 ரூபா இருக்கும். சரி, அந்த விலை வீழ்ச்சி ஆயிடுச்சு. இப்போ அந்த 2 கிலோ 2.5 கிலோ தக்காளியை போட்டோம்னா 1 கிலோ சாஸு தயாரிக்க முடியும். உங்கள்கிட்ட எடுக்கிற விலை 7 ரூபான்னு வச்சுக்கோங்க ஒரு தக்காளி கிலோ. 2.5 கிலோ 15 ரூபா 20 ரூபாய்க்குள்ளவங்கள தான் அடக்கம் வருது. நீங்கள் செய்யக்கூடிய காஸ்ட் எல்லாம் சேர்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு மேலே வராது 1 கிலோ தக்காளி சாஸு பண்ணுறதுக்கு. அதே தக்காளி சாஸு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் 220 ரூபாய்க்கு விற்கிறாங்க 1 kg. அதை தான் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் செஞ்சோம்னா நமக்கு அதிகமான லாபம் வரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இன்றைக்கி நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டை வந்து ஒரு ஒரு சிங்கிள் இதாக உடச்சி தோல் உரித்து அதை நீட்டாக பேக் பண்ணி 1 கிலோ க்ளீன் அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துறாங்க. தோலை உரித்து 1 கிலோ ஹோட்டலுக்கு போகுது. அதோட விலையே வேறு. ஆக்சுவலாக மார்க்கெட்டில் இருக்கிற பூண்டு விலை வேறு. அந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஹோட்டலுக்கு போடுறதுக்குன்னு இது ஒரு யூனிட்டு போட்டு பெரிய ஷெட்டை போட்டு ஒரு 15-20 லேடிஸை உட்கார வச்சு தோல் உரிச்சிட்டு இருக்காங்க. பூண்டு தோல் உரிக்கிறாங்க. சின்ன வெங்காயம் தோலை உரித்து பேக்கெட்டில் போகுது ஹோட்டலுக்கு. இன்றைக்கி இப்போ ஹோட்டலுக்கெல்லாம் யாரும் சின்ன வெங்காயம் போய் போட்டிங்கன்னா தோல் உரிக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது அங்கே. இன்றைக்கி சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து தோலை உரித்து அந்த ப்ராசஸிங் பண்ணி அது சைஸ் வாரியாக பிரித்து தோலை உரித்து நீட்டாக வாஷ் பண்ணி அது வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு சில லிக்விடெல்லாம் இருக்குது. அந்த லிக்விடெல்லாம் உள்ளே போட்டு எடுத்து அழகாக பேக் பண்ணி 1 கிலோ பேக்கிங்கில் அழகாக ஹோட்டலுக்கு போகுது. அதோட விலையே வேறு, டபுள் விலை. நீங்கள் சின்ன வெங்காயம் மார்க்கெட்டில் என்ன விலையோ அதோட டபுள் விலை. பூண்டு என்ன விலையோ அதோட டபுள் விலை. இதைத்தான் ஒன்றுமே பண்ணலை அவங்க. சிம்பிளாக தோலை மட்டும் உரித்து கிரேடு பண்ணி அதுக்கு உண்டான சமைக்க சில வெரி சிம்பிள் கெமிக்கல், ரொம்ப காஸ்ட்லியான கெமிக்கலாக இல்லை, அதில் டிப் பண்ணி பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. இது ஒரு மார்க்கெட்டு.
சிறுதானியம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் சிறுதானியம் ஏகப்பட்ட பொருள் இருக்குது. முதல்ல பிஸ்கட்டில் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து நூடுல்ஸு, பாஸ்தா, ஃப்ளேக்ஸு எல்லாத்துலேயும் வந்துருச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட சிறுதானியத்தில் மட்டும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 50 விதமான மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற அளவுக்கு பிஸ்கெட், சாக்லேட் வந்துருச்சு. சிறுதானியத்தில் பிஸ்கெட்டுக்குள்ளே சாக்லேட் வந்துருச்சு. சிறுதானியம் பிஸ்கெட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸு இன்றைக்கி அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் இன்றைக்கி தேவைப்படுது மார்க்கெட்டில். அதனால் விவசாயிகள் வந்து நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம் விவசாயிகள்கிட்டனா, தயவு செய்து நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுங்க. மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் பொருள் வந்து அதிக நாட்கள் கெடாமல் இருக்கும். புரியுதுங்களா? இதான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு நான். இந்த மாதிரி விஷயம்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு பயிற்சி வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் அந்த உணவு பதன்படுத்தல் துறையில் என்னென்ன பயிற்சினா, சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் பண்ணணுன்ட்டு பயிற்சி கொடுக்குறாங்க. பேக்கரி ப்ராடக்ட்ஸ் என்ன பண்ணணும்னு பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த தக்காளி சாஸு, ஜாமு, ஜூஸு, ஜெல்லி இதுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட பயிற்சி போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 பயிற்சி நான் சொல்லிடுறேன். ஒன்று வந்து உணவு பதன்படுத்தல் துறையில் நான் சொன்ன மாதிரி சிறுதானிய மதிப்பூட்டப்பட்ட பொருள் பயிற்சி இருக்குது. அதில் இந்த ஜாமு, சாஸு, ஜூஸு, ஜெல்லி இதெல்லாம் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேனீ வளர்ப்பு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் மாதந்தோறும் ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் காளான் வளர்ப்பு மாதந்தோறும் ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அங்கக வேளாண்மை, ஆர்கானிக் ஃபார்மிங் நம்ம சொல்லக்கூடிய அந்த ட்ரைனிங் வந்து மாதந்தோறும் ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதில் ஏதாவது ஒரு ட்ரைனிங்கை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய விவசாயத்தில் இதை வந்து அடிஷ்னலாக ஒரு இதை போட்டு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கூடுதலான லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள், வழிமுறைகள் உண்டு. இப்போ இதே வந்து நான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சார், இந்த மாதிரி கால்நடை, கோழி, நாட்டுக்கோழி, கால்நடை, ஆடு வளர்ப்பு இதெல்லாம் வந்து பண்ணோன்னா அந்த டானுவாஸ் வெட்டினரி யூனிவர்சிட்டியோடைய பயிற்சியில் நீங்கள் தயவுசெய்து அட்டன் பண்ணுங்கள். அதற்கு நிறையா கேவிகேன்னு இருக்குது, டானுவாஸ் கேவிகேன்னு வச்சுருக்காங்க. அதில் போய் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். அதனால் அந்த பயிற்சி வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நீங்கள் ட்ரைனிங் சென்டரே வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்தந்த ட்ரைனிங் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்து பண்ணும்போது நிறைய கற்றுக்க முடியும். அதை வச்சு நீங்கள் ஃபர்தராக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய சப்போர்ட்டு நிறைய கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே சார் நான் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக பண்ணிடுறேன், இப்போ அந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை சந்தைப்படுத்துவதற்கு எங்களுக்கு வந்து ஏதாவது சப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து எங்களை அணுகலாம். உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி அரசாங்கம் வந்து தொழில் முனைவோர் ஆகுவதற்கு நிறையா வந்து நிதி உதவி சப்போர்ட்டு நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது நிறையா நம்ம கேள்விப்படுறோம். இந்த நாங்கள் எப்பவுமே சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தலைமுறை விவசாயிகள் மேபி கடைசி தலைமுறை விவசாயிகளாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு விவசாயம் எப்படி பண்ணணுன்னே தெரியாது. ஏன்னா யாரும் விவசாயத்தில் இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ விவசாயிகளே என்ன பண்ணுறீங்க, நம்மளுடைய அடுத்த தலைமுறை தயவுசெய்து வெளியில் போயிருங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போய் மாதம் ஒரு 15,000 20,000 சம்பாரித்து நிம்மதியாக இருந்து இந்த பக்கம் வந்துடாதீங்க சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இந்த ஊர் பக்கமே வந்துடாதீங்க, திருவிழா கூப்பிட்றோம், அப்போ மட்டும் 2 நாளைக்கு வந்து இருந்துட்டு ஓடிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுதானே உண்மை. நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது, தயவுசெய்து உங்களுடைய அடுத்த தலைமுறையினரை விவசாயத்தை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடாதீங்க. ஏன்னா நீங்களாம் விவசாயம் பண்ணால் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சாப்பாடு தான், நீங்கள் வந்து உற்பத்தி கொடுக்குற பண்ண சாப்பாடு தான் இந்த உலகத்தில் ஜீவராசிகள், மனிதராக இருந்தாலும் மிருகமாக இருந்தாலும் ஆடு மாடு கோழி குருவி எல்லாத்துக்கும் உணவு தான். இப்போது நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, உங்களுடைய அடுத்த தலைமுறையினரை என்ன பண்ணுறீங்கன்னா தொழில் முனைவோராக மாற சொல்லுங்கள். நீங்கள் விவசாயம் பண்ணுங்கள், அவங்கள நீங்கள் என்ன உற்பத்தி பண்ணுறீங்களோ அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஒரு பொருளை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக செஞ்சு அதை சந்தைப்படுத்த சொல்லுங்கள். உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான வழிகாட்டுதல் வந்து இங்கே வாங்க, உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி அரசாங்கம் வந்து இளைய தலைமுறை தொழில் முனைவோர்களை வந்து ஊக்குவிச்சு நிறைய பணம் கொடுக்குறாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் தயவுசெய்து பயன்படுத்திக்கிங்க, அதன் மூலியமாக பயன்பெறுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.